வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஏரியா. உசிலம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர்,
நீங்களே வெளியே வர நினைச்சாலும் இந்த மாதிரி
பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கரெக்டாக இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி அல்ல, குறைச்சி பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க அவங்க. மொத்தமாக இது வந்து முப்பத்தி ஆறரை ஏக்கர் நிலப்பரப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. முப்பத்தி ஆறரை ஏக்கருமேவும் கரிசல் மண், ரோடு பேஸ் லேண்டு, தார் ரோடு பேஸ் லேண்டுலேயும் வந்திருக்குங்க.
நான் ஏன் எவ்வளவு புரியாம பண்ற வைத்தியத்தை பார்க்கணும்?
தார் ரோட்லேருந்து உள்ளே அவங்க வந்து ரூம் கட்டியிருக்கிறாங்க. அந்த ரூமுக்கு தார் ரோட்லேருந்து உள்ளே இவங்களே பாதையும் போட்டு வச்சுருக்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா போரு, ஃப்ரீ சர்வீஸு வசதியோடு இருக்குங்க. நிலம் வந்து இப்போதைக்கு சும்மா தான் இருக்குது. கொஞ்சம் நிலத்தை உழவு பண்ணி போட்டு வச்சுருக்கிறாங்க. மிச்ச நிலம் ஃபுல்லாகவேவும் சும்மா தான் இருக்குது. எந்த ஒரு விவசாயம் பண்ணலை. மரங்கள் எல்லாம் முளைச்சி போய் நிற்கிது பாருங்கள்.
அம்மா போட்டு இருக்கிற ரெண்டு குழந்தைங்கள்ல ஒரு குழந்தைய என்கிட்ட கொடுங்க.
அருமையான கரிசல் மண் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா நீர் வளமுள்ள ஏரியாவில் நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த போர்லேயுமே சப்பு தாங்க இறக்கியிருக்கிறாங்க. நல்ல நீர் வளம் உள்ள ஏரியா. இந்த மண்ணுக்கு பார்த்திங்கன்னா கரும்பு, வாழை, தென்னை மரம், பருத்தி எல்லா பயிருமே நன்றாக வரக்கூடிய மண் வளங்க அது. கரிசல் மண், ரொம்ப அருமையான நிலம். தார் ரோடு முகப்புலேயேவும் நல்ல நீர் வளம் உள்ள ஏரியாலேயும் விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னை மரமெல்லாம் நட்டுருக்காங்க, நடவு பண்ணியிருக்காங்க. இந்த மரமெல்லாம் உங்களுக்கு தெரியும். தாராளமாக இந்த மண்ணுக்கு தென்னை மரம் நல்ல முறைக்கு வருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையோட ஊற்று சரத்து இந்த ஏரியாவில் வந்து கிடைக்கிது. ஒரு borewell, free service, room set இது எல்லாமே இருக்குங்க. இந்த ரூமு அதுதாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்ட்ரு, கலப்பை எல்லாமே இருக்குது. முப்பத்தி ஆறரை ஏக்கரு சேலுக்கு சொல்லியிருக்கிறாங்க. கம்மியான பட்ஜெட்டில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. பத்து ரூபாய்க்கு கீழே நிலம் எதிர்பார்க்குறவங்க இந்த நிலத்தை வந்து வாங்கலாம், தாராளமாக வாங்கலாங்க. பத்து லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. விலை கடைசிகளில் குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அது லோ பட்ஜெட்டில் அமையுங்க. நல்லா தண்ணி வளம் இருக்கிற ஏரியா தான். இப்போ எல்லாமே வானம் பார்த்த காடாக சும்மா போட்டு வச்சுருக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே வறண்ட பூமி மாதிரி தான் இருக்கும். ஆடி மாதத்துக்கு விவசாயம் பண்ணுறாங்க. அதுக்காக உழவு போட்டு வச்சுருக்கிறாங்க. மழை பெஞ்சதுமேவும் பருத்தி நடவு பண்ணி பருத்தி ஏற்றிடுவாங்க.
இதில் கரும்பு, தென்னை, வாழை, பருத்தி இந்த பயிர் தான் மெயினாக பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்காச்சோளம், சோளம் இந்த வகையெல்லாம் அதிகமாக பயிர் பண்ணுவாங்க. சிவப்பு சோளம் இந்த எல்லாமேவும். ரொம்ப அருமையான நிலங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த பதிவில் பார்க்குறேன்.